நீங்க அடிக்கடி போகக்கூடிய ஒரு மகானுடைய கோயில் அல்லது உங்களுடைய அனுபவம் ஏதாவது இருந்தா அதை பகிர்ந்துக்கலாம்.
நான் அடிக்கடி போகிற சமாதி பார்த்தீங்கன்னாக்கா பழனியில் பார்த்தீங்கன்னாக்கா கணக்கம்பட்டின்னு ஒரு இடங்குது. கணக்கம்பட்டியில் மூட்டைசாமின்னு சொல்லக்கூடிய பழனிசாமியோட ஜீவசமாதி தான் நான் அடிக்கடி போவேன். கணக்கம்பட்டியோட உடலில் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாம்பாட்டி சித்தரோட சரீரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அங்கே வந்து ராகு தோஷத்துக்கான விஷயத்தில் கட்டுப்படக்கூடிய இடமா அது இருக்குது. ஒன்று, கணக்கம்பட்டிக்கு போக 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 வந்து நல்ல மாற்றங்கள் வரும். ஏன் அப்படின்னாக்கா நம்மளுடைய கர்மங்கள் வந்து மூட்டையாக சுமந்து அவர் தான். நீங்கள் குடிச்சா டீ டம்ளரில் முத கொண்டு நான் சொல்கிறேன், நம்ம குடிச்ச டீ டம்ளர் கொண்டு எச்ச கிளாஸ்லேருந்து முதல்ல நான் போகும்போது காட்டில் என்ன பண்ணாக்கா ஐயாவோட ஜீவ சமாதிக்கு மேலே இங்கே தண்ணி வரும். ஐயாவோட கிணறு இருக்குது அங்கே பார்த்தீங்கன்னா, அந்த கிணத்துல தண்ணி வரும். அந்த தண்ணி கொண்டு வந்துட்டு அவர் மேலே வச்சு கொடுப்பாங்க. எடுத்துட்டு கொடுத்தாக்கா அதை குடிச்சினாக்கா உங்கள் உடம்புல இருக்கிற பிரச்சனை சரியாகும். நீங்கள் கணக்கம்பட்டிக்கு யாராவது போனீங்க அப்படின்னு கேட்டாக்கா கண்டிப்பாக ஐயாவுடைய பூர்வீக வீட்டை பாருங்கள். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு சித்தரோட ஜீவ சமாதி இருக்குது, அதை வழிபாடு பண்ணுங்க. ராகுக்கு இது பிரதிஷ்டை பண்ணிக்கிறாங்க, அதை வழிபாடு பண்ணுங்க. ஐயாவுடைய ப க பத்து இருந்த கட்டில் இருக்குது, அதை வழிபாடு பண்ண, அதை கும்பிட்டுட்டு வாங்க, தொட்டு கும்பிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். இந்த கலியுகத்தில் அவரோட பவர் இன்னும் இருக்குது, பலமாக இருக்குது. நினச்ச நேரத்தில் அவரால் கூடு விட்டு கூட மாற முடியும். அவர் நம்முடைய எண்ணத்தை அவரால் அக்செப்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி பெரிய பவர்ஃபுல்லான சமாதினாக்கா என்னோட தனிப்பட்ட ஆய்வில்
ஜாம்பவான் பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துக்கு வந்திருப்பவங்க யாரு அப்படின்னா காயத்ரி ஜோதிட நிலையம் அறக்கட்டளையினுடைய சார்பாக திரு டெல்லி பாபு அவர்கள் நம்மளிடையே வந்திருக்கிறாங்க. வணக்கம். நலமா?
Jambavan Bakthi டிவி சேனல் அனைவருக்கும் வணக்கம்.
இதான் மகான்களுடைய வழிபாடு பண்ணா அது சரியா இருக்கும் அப்படின்னு பலரும் பரிந்துரைக்கிறாங்க. அந்த மாதிரி எந்த மகான்களுடைய வழிபாடு வந்து சிறப்பா இருக்கும், அல்லது நீங்க அடிக்கடி போகக்கூடிய ஒரு மகானுடைய கோயில் அல்லது உங்களுடைய அனுபவம் ஏதாவது இருந்தா அதை பகிர்ந்துக்கலாம்.
சரி, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நிறைய பேர் ஜாதகத்தில் கல்யாணத்தில் ராகு பெரிய தாக்கத்தை கொடுக்குது அப்படின்றீங்க. ஒரு விஷயத்தை ராகு இது கூட கொண்டு வந்துட்டீங்களே. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நான் அடிக்கடி போகிற சமாதி பார்த்தீங்கன்னாக்கா பழனியில் பார்த்தீங்கன்னாக்கா கணக்கம்பட்டின்னு ஒரு இடங்குது. கணக்கம்பட்டியில் மூட்டைசாமின்னு சொல்லக்கூடிய பழனிசாமியோட ஜீவ சமாதி தான் நான் அடிக்கடி போவேன். குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி ப பதினெட்டுலேருந்து நான் போயிட்டுருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து போயிட்டுருக்கிறேன். நல்ல அனுபவம் தான். கிட்டத்தட்ட பதினெட்டு இது ஆயிடுச்சு. பதினேழு முதல் முதல் போனது பதினேழு, பதினெட்டுலேருந்து நிறைய டைம் போக ஆரம்பிச்சேன். அங்கே போக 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 நல்ல மாற்றம் வந்தது. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா கணக்கம்பட்டியோடைய விஷயம்னு கேட்டாக்கா அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சொல்கிறது செவி வழி தான், நம்ம வந்து நேரில் பார்த்தல செவி வழி தான் சொல்கிறது. பார்த்தீங்கன்னாக்கா கணக்கம்பட்டி ஐயா வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாம்பாட்டி சித்தரோட சரீரம் ஒரு உடம்புல இருக்குதா சொல்கிறாங்க. பாம்பாட்டி சித்தரோட சரீரம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூடு விட்டு கூடு போயிடுறாங்க இல்லையா சித்தர்கள், அந்த மாதிரி கணக்கம்பட்டியோட உடலில் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாம்பாட்டி சித்தரோட சரீரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னாக்கா அங்கே வந்து ராகு தோஷத்துக்கான விஷயத்துல கட்டுப்படக்கூடிய இடமா அது இருக்குது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா ஐயாவோட வீட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னு கேட்டால், கணக்கம்பட்டி ஐயா வீட்டுக்கு போனீங்க அப்படின்னாக்கா அவரோட பூர்வீக வீடு, ஐயாவோட ஜீவசமாதி வேற, ஐயாவோட பூர்வீக வீடு வேற.
ம். ம்.
ஐயாவோட பூர்வீக வீட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னாக்கா கணக்கம்பட்டி மெயின் ரோட்லேயே இருக்குது.
அது எங்க இருக்குன்னு? ம்.
கணக்கம்பட்டியோட மெயின் ரோட்லேயே பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது. பஸ் ஸ்டாப் இறங்கி ஒரு டூ டூ இரநூறு மீட்டர் முன்னாடி போனீங்கன்னாக்கா கணக்கம்பட்டியா பிறந்து வளர்ந்து வாழ்ந்த வீடு இருக்குது. அங்கே போனீங்க அப்படின்னாக்கா பதினெட்டு சித்தர்களை பிரதிஷ்டை பண்ணிக்கிறாங்க. பதினெட்டு சித்தர்களை பிரதிஷ்டை பண்ணிக்கிறாங்க. ராகு கேதுவை பிரதிஷ்டை பண்ணிக்கிறாங்க விநாயகரோட. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐயாவோட அங்கே போனீங்கன்னாக்கா நிறைய தாக்கங்கள் குறையுது. அனுபவத்தில் பார்த்துக்கிறேன். அவர் கையால் நட்ட மரங்கள் அங்கே இருக்குது. ஸோ அங்கே வந்து நல்ல வைப்ரேஷன் இருக்குது. கணக்கம்பட்டிக்கு போக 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 வந்து நல்ல மாற்றங்கள் வரும். ஏன் அப்படின்னாக்கா நம்மளுடைய கர்மங்கள் வந்து மூட்டையாக சுமந்தவர் அவர் தான். நீங்கள் குடிச்சா டீ டம்ளரில் முத கொண்டு நான் சொல்கிறேன், நம்ம குடிச்ச டீ டம்ளர் கொண்டு எச்ச கிளாஸ்லேருந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே குப்பியாகவும் காய் நம்மளுடைய பண கை பணத்தையே அவர் குப்பியாக தான் பார்த்தார். வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய அனுபவம், அவருடைய அவர் யார் நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் சொன்னவங்களுடைய கருத்துக்கள்லாம் வேற, பார்த்தவங்களோட கருத்துக்கள்லாம் வேற. என்னோட அனுபவத்தில் கணக்கம்பட்டி பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு இப்படி ஒரு பிறவியை நம்ம இந்த பிறவியில பார்த்தது பெரிய புண்ணியம்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னாக்கா எனக்கு காஞ்சி மகாபெரிய மேலே வந்து பற்று அதிகம். ஏன்னா அவருடைய எளிமையை பார்த்து, அவருடைய எளிமையை படித்து, அவரோட பற்றி கதையெல்லாம் கேட்டு எனக்கு காஞ்சி மகாபெரிய மாதிரி ஒருத்தர் நான் பார்க்கலையே நான் ரொம்ப ஆதங்கப்பட்டிருக்கேன், வருத்தப்பட்டிருக்கிறேன். ஏன்னா அவருடைய எளிமை அப்படி இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது மாதிரி நான் மகானை பார்க்கலையே நான் கஷ்டப்பட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் காஞ்சி மகாபெரும் ஒருத்தர் பார்க்கமான்னு ஒரு எண்ணம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நான் பார்த்தது தான் அவர் காஞ்சி மகாபெரோட உருவத்தை நான் பார்த்தது யாருக்குன்னாக்கா கணக்கம்பட்டியா தான். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வறுமை ம கஷ்டம் எல்லாம் தாண்டி மக்களோட மக்களாக இருந்து ச சராசரியாக நடந்து போய் எல்லாரோடைய பிரச்சனையும் சரி பண்ணி அவர் இன்னைக்கு அவர் அவர் அவருடைய சன்னதியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க, அவ்வளோ பேர் உங்க குறைய கொட்டுறாங்க, அவ்வளோ கண்ணீரை கொட்டுறாங்க. இன்னைக்கு எவ்வளோ குடும்பம் நல்லா இருக்குதுன்ற பற்றிலாம் இல்லை சாதாரண கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு ஒரு இடத்துக்கு நீங்கள் ஓ ஓட ஓட வழிபாடு பண்ண பண்ண அங்கே சக்தியில் இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு ஈர்க்கும், கூட்டமே இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா. ஸோ கணக்கம்பட்டி பார்த்தீங்கன்னாக்கா நான் போகும் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஒரு குடிசை மாதிரி தான் அது இடம் பார்த்தீங்கன்னாக்கா. சுற்றி தென்னந்தோப்பு இருக்கும், யாரும் ஆள் நடமாட்டம் இருக்க மாட்டாங்க. நாங்கள் போவோம், வருவோம், கும்பிடுவோம். இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் வராங்க, கும்பிட்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்ப கட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கணக்கம்பட்டிக்கு நிறைய வீடியோ வருது, நிறைய பேர் அவரை பற்றி பேசுகிறாங்க. எனக்கு அனுபவம் அதிகம். நாங்கள் அங்கே நிறைய பேர் கூப்பிட்டும் போயிருக்கிறேன். கணக்கம்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏன் மறுபடியும் அந்த இடத்துல போகணும்னு நிறைய பேர் சொல்கிறேன் அப்படின்னாக்கா அது வந்து நம்ம நோயை வந்து நோய்களை, கர்மங்களை, நம்ம பிரச்சனைகளை, நம்மளோட உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் அசால்ட்டாக ஒன்றுமே இல்லாமல் பண்ணி ரிலீஸ் பண்ணுற இடம் எனக்கு தெரிஞ்சது. நம்பி போகணும், நம்பிக்கையோட போகிறவங்களுக்கு நல்ல இடம் தான். கணக்கம்பட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழு நல்லா ஓடிட்டே இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு உடம்பு எடுக்க முடியாமல் போயிடுது. எனக்கு போயிடுச்சு உடம்பு முடியாமல் பார்த்தீங்கன்னாக்கா கிட்னியில் ஸ்டோன் ரொம்ப கிட்னியில் கல் வந்துருச்சு, ரொம்ப பிளாக் ஆகிடுச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க. அட்மிட் பண்ண பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மணி நேரத்தில் பதினெட்டாயிரம் பில்லு போட்டாங்க. ஒரே ஒரு மணி நேரத்தில். வலி தான் வலி, வலி கட்டுப்படவே மாட்டேங்குது, அவ்வளோ வலி இருக்குது. அப்போ என்ன கேட்டாக்கா நான் தனிப்பட்ட முறையில் சென்னையிலேருந்து பத்து பேர் பதினஞ்சு பேர் நான் கூப்பிட்டு போவேன்.
இதுக்கு பௌர்ணமிக்குள்ள பூஜை கூட்டு போவேன். இங்கே ரொம்ப வலி தாங்க முடியாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சூழ்நிலை கொஞ்சம் வெளியில எங்கேயும் போக முடியாது, அதனால வீட்டுக்குள்ளே தான் எங்கேயும் போக முடியாது. என்ன சொல்கிறது, ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துன்னு வச்சிங்களேன். அப்போ எங்கேயும் யாரோட கணக்கெல்லாம் தனியாக வாழ்ந்தப்போ அப்போ இந்த மாதிரி சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப முடியாமல் அப்போ கணக்கு முடியாத ஒரு அழு அழுகே வந்து எனக்கு வேறுங்க, உங்களை இவ்வளோ தூரம் வரேன், இவ்வளோ தூரம் வணங்குறேன், ரொம்ப துடிக்கிறேன், எனக்கு பொருளாதார ரீதியாக கஷ்டப்படும் போது இவ்வளோ பெரிய விஷயம் வரும்போது ரொம்ப தாங்க முடியலன்னு சொல்லிட்டு அங்கே முடியல. அந்த ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன், அந்த ட்ரீட்மெண்ட் சரியாகலை. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து ஆந்திராவுக்கு போகிறேன், ட்ரீட்மெண்ட்காக ஆந்திராவுக்கு போகிறேன். ஆந்திராவுக்கு போய் செட் ஆகலை. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு வழி பிறக்கணுன்ற அளவுக்கு மனசு தாங்க முடியல. ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே எனக்கு நம்மளுக்கு வந்து வரப்போகுது. ஸோ அடுத்தது ட்ரீட்மெண்ட் போயிட்டே இருக்குது. இன்னும் ரெண்டு நாள் போனாக்கா நம்மளுக்கு பௌர்ணமி வரப்போகுது. ஆனால் வலி மட்டும் குறைவே இல்லை. கிட்டத்தட்ட பத்து படி நாள் ரொம்ப போட்டு படுத்தி இருந்துச்சு. சரி, கணக்கம்பட்டிக்கு போன முடிவு பண்ணிட்டேன். கணக்கம்பட்டியில் என்னன்னு கேட்டாக்கா இப்போ வந்து பண்ணுறது கிடையாது. முதல்ல முதல்ல நான் போகும்போது காட்டில் என்ன பண்ணாக்கா ஐயாவோட ஜீவ சமாதிக்கு மேலே இங்கே தண்ணி வரும். ஐயாவோட கிணறு இருக்குது அங்கே பார்த்தீங்கன்னா, அந்த கிணத்துல தண்ணி வரும். அந்த தண்ணி கொண்டு வந்துட்டு அவர் மேலே வச்சு கொடுப்பாங்க. எடுத்துட்டு கொடுத்தாக்கா அதை குடிச்சினாக்கா உங்கள் உடம்புல இருக்கிற பிரச்சனை சரியாகும். அப்போ என்ன பண்ணாக்கா நாங்கள் போயிட்டு பௌர்ணமி பூஜைக்கு போயிருக்கிறேன். இங்கே போய் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த தண்ணி வச்சு கொடுக்குறாங்க. பௌர்ணமி மிட் நைட் அன்றைக்கி அந்த தண்ணி குடிக்கிறேன். உடம்பு முடியாமல் போகுது. நைட்டு பௌர்ணமி அன்றைக்கி நைட் மிட் நைட்டில் என் உடம்புல இந்த கட்டி இயற்கையாக உடஞ்சிது. அந்த கல் கட்டி இயற்கையாக உடஞ்சி போச்சு. ரொம்ப வலிப்பட்டு அது உடஞ்சி நான் கீழே விழுந்து மயக்கடிச்சு காலைல எழுந்தேன். அவ்வளோ டயர்ட்னஸ் உடம்புல. அந்த என்னைக்கு உடஞ்சதோ அதுலேருந்து இன்னைக்கு பேசுகிறேன் இல்லையா, இது வரைக்கும் எனக்கு கிட்னி சம்மந்த பிரச்சனை வரல, வரது வந்ததே இல்லை. ஆனால் முதல்ல ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறு எட்டு மணி ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இதை சாப்பிடாதீங்க, அதை சாப்பிடாதீங்க, இதெல்லாம் பார்த்துங்கன்னு எவ்வளோ அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும் கிட்னி பார்த்தீங்கன்னா. எனக்கு எப்போ கணக்கம்பட்டிக்கு போகணும், எப்போ அந்த தண்ணியில் பிரச்சனை சரியாச்சோ அதுலேருந்து எனக்கு இந்த ஆறு வருஷமா எனக்கு அந்த பிரச்சனை வந்துக்கல. கிட்னியில் பிரச்சனைன்னு சொல்லிட்டு நான் மருத்துவ ரீதியாக போனது கிடையாது, போகிறதும் கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரபலமான நடிகர் ஒருத்தர் இருந்தார், டேரக்டரும் கூட. அந்த டேரக்டரோட குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா, குழந்தை இல்லை, அவங்க தெரிஞ்ச ஒரு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சின்ன கேன்சர் ஒன்று வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டப்ப நாங்கள் அமிச்சு அங்கே கணக்குமுட்டியா மேலே இருக்கிற சமாதியில் இருக்கக்கூடிய சந்தனம் கொடுப்பாங்க. அந்த சந்தனத்தை வாங்கி குழந்தையோட உடம்பு ஃபுல்லாக பூசி அந்த குழந்தைக்கு கேன்சர் குணமாச்சு. அதே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. அனுபவத்துக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அவனு சொல்ல முடியாது, நிறைய பேர் இருக்கிறாங்க, இன்னும் இருக்கிறாங்க. ஆனால் என்னன்னாக்கா நீங்கள் கணக்குப்பட்டிக்கு யாராவது போனீங்க அப்படின்னு கேட்டாக்கா கண்டிப்பாக ஐயாவுடைய பூர்வீக வீட்டை பாருங்க. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு சித்தரோட ஜீவ சமாதி இருக்குது, அதை வழிபாடு பண்ணுங்க. ராகுக்கு இது பிரதிஷ்டை பண்ணிக்கிறாங்க, அதை வழிபாடு பண்ணுங்க. ஐயாவுடைய ப க பத்து இருந்த கட்டில் இருக்குது, அதை வழிபாடு பண்ண, அதை கும்பிட்டுட்டு வாங்க, தொட்டு கும்பிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். ஐயாவோட ஜீவசமாதி போங்க. ஐயா வந்து சு மூட்டைகளை சுமந்தார், கருவு மூட்டையை சுமந்தார் ஐயா பார்த்தீங்கன்னாக்கா. அந்த மூட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கோம்பையம்பட்டின்னு ஊருக்குது. கணக்கம்பட்டிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் போனாக்கா கோம்பையம்பட்டு ஊர் இருக்குது. அந்த ஊர் போனீங்கன்னாக்கா அங்கே தான் ஐயா தோட்டமும் இருக்குது. நான் சொன்ன தண்ணியில் அங்கே தான் இருக்குது. அங்கே போனீங்கன்னாக்கா ஐயா சுமந்த எல்லா மூட்டையும் இருக்கும். அந்த மூட்டையெல்லாம் கீழே போட்டு ஒரு சமாதி நிலையை கட்டி மேலே பார்த்தீங்கன்னா ஐயாவோட வெண்கல சிலையை வச்சு பூஜை பண்ணி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அங்கே போனீங்கன்னாக்கா ஐயா எந்த கிணறு வெட்ட சொன்னாரோ இது வந்து மருத்துவ கிணறா வரும்னு சொல்லி, மருத்துவத்துக்கு கிணறாத வரும்னு அவர் சொல்லி வெட்டினார். இது வந்து சொல்லி தான் வெட்டினார். இந்த தண்ணி குடிக்கிறவங்களுக்கு மருத்துவ ரீதியாக எல்லா பேரும் சரியாக தான் அவர் சொல்லி வெட்டினது தான். அவர் வெட்டின கிணறு அந்த கோம்பை மட்டும் இருக்குது. அங்கே போனீங்கன்னாக்கா தண்ணி வரும். அந்த தண்ணி வாங்கிட்டு அந்த அந்த மூட்டையெல்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த மேலேயே வச்சு கொடுப்பாங்க, திருநீர் போட்டு தருவாங்க, கொண்டு வாங்க, போட்டு குடிங்க, முகத்தை கழுவுங்க, நிறைய பிரச்சனைகள் சரியாகுது. இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் பெரிய அனுபவப்பட்ட இடம்.
பழனியில் கணக்கம்பட்டி இடம் தான். இதை தாண்டி சித்தர்கள் பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா கசனம்பட்டி மௌனகுரு நிர்வாண சித்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் பாருங்கள். சென்னையில் இருக்கீங்க, ஒருவேளை நான் சொல்கிறது வந்து எல்லாம் தூரமாக சொல்கிறதுனால ஒருவேளை சென்னையில் பார்க்குற மாதிரி தான் சென்னையில் எதுவுமே இல்லைன்னு கேட்டாக்கா சென்னையில் பார்த்தீங்கன்னாக்கா திருவான்மியூரில் இருக்கக்கூடிய பாம்பன் சாமி சமாதி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. சஷ்டிக்கு போயிட்டு வரலாம், செவ்வாய்க்கிழமை போயிட்டு வரலாம். ஏன்னா முருகரோட அம்சமாக தான் சித்தர்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா சித்தரோட தலைவனே யாருன்னு கேட்டாக்கா முருகப்பெருமான் தான். ஸோ முருகருக்கே தான் எல்லா சித்தருமே இருக்கிறாங்க இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயின் பிரதானமான சமாதின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு திருவான்மியூர் இருக்கிற பாம்பன் சாமி. ராஜகிரி பாதையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டாக்கா அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சபைன்னு ஒரு சபை இருக்குது. அங்கே ஜீவ சமாதி இருக்குது, சத்குரு சமாதி இருக்குது. அவரோட பூர்வீகம் பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டி ராஜகிரி இருக்குது. அவரோட பூர்வீகம் கணக்கம்பட்டி தான். அந்த சமாதி பார்த்தீங்கன்னா கும்பிடலாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டாக்கா இன்னும் விசேஷம் பார்த்தீங்கன்னாக்கா பட்டினத்தார் இருக்காரு, அவர் கும்பிடலாம். ஸோ இந்த மாதிரி ஜீவசமாதி நிறைய இருக்குது. ஸோ போகிறவங்க போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தமிழ்நாடு ஃபுல்லாகவே அப்படியே நிறைய கோயிலுக்கு போகிறோம். ஆனால் பர்டிகுலராக நான் போகிற இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய ராகு தோஷங்குது, நிறைய குடும்ப பிரச்சனை இருக்குது அப்படின்ற பட்ச ராகு தோஷமோ குடும்ப பிரச்சனையோ இல்லை பில்லி சூனி எவ்வளோ பாதிப்பு பாதிப்பாக இருக்குது, பாதிச்சு அடைஞ்சிருக்கு உங்களுக்கு மனசுல இருந்து போய் கேட்டினாக்கா நாகப்பட்டினம் இருக்கக்கூடிய நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய கோரக்கர் சித்த சமாதிக்கு போயிட்டு வாங்க. கோரக்கர் ரொம்ப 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 பவர்ஃபுல்லானவங்க. பெரும்பாலுமா உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை இருக்கிற பட்ச பட்சத்தில் அந்த கோரக்கர் சமாதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கொடி மரத்தை நீங்கள் போய் தொட முடியாது. அந்த கொடி மரத்தையே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மினி மின்சார வேலின்னு சொல்லலாம். கோரக்கர் சமாதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கொடி மரம் ஒரு மின்சார வேலின்னு சொல்லலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனையோட இருக்கவங்கள கண்டிப்பாக அனுப்ப மாட்டாங்க. கோரக்கரோட பவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு பெரிய பவர் ஆஃப் அவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாய் தகப்பன் கிடையாது, உருவம் இல்லாத ஒரு சித்தர் அவர் தான். வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்தார்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா குப்பையிலேருந்து வந்தார் அவர் பார்த்தீங்கன்னாக்கா. இது உங்களுக்கு அந்த கோரக்கரோட வரலாறு தெரியுமான்னு தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெண்ணுக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு என்ன சொல் வழிபோக்கன் யாசிக்கு மாதிரி ஒருத்தர் வரார், ஒரு சித்தர் வரார். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அம்மா குழந்தை ரெண்டை பற்றில சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தாயத்தை கொடுக்குறாரு, குளிச்சேன்னு சொல்லி கொடுக்குறாரு. அதை வந்து இன்னொரு பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வாங்கி கட்டிக்காத இன்னொருக்கிட்ட, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி பண்ணுவாங்க, அதெல்லாம் கட்டக்கூடாது சொல்லிட்டு அந்த அம்மா தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க. குப்பையில் போட்டு எரிச்சிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து சில வருடங்கள் கழிச்சு இவர் வருவார் அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் குளிச்சேன் குட்டினே கட்டிங்க, குழந்தை இருக்கான்னு கேட்பார். குழந்தையா அது வந்து கட்ட முடியல சொல்லிட்டு தூக்கி எரிச்சின்னு உடனே எங்கே எரிச்சேன்னு கொட்டி காட்ட சொல்லுவார். அங்கே தான் குக் அங்கே தான் கொட்டினேன், அங்கே தான் எரிச்சின்னு உடனே அந்த சாம்பல் காட்ட சொல்லுவார். அந்த சாம்பல் வந்து கோரக்கா எழுந்துவா கோரக்கா எழுந்துவான்னு சொல்லிட்டு அந்த சாம்பல்லேருந்து கோரக்கர் எழுந்து வருவார். அவருக்கு அப்பா அம்மா கிடையாது, சாம்பல்லேருந்தே கோரக்கர் வருவார். ஸோ அந்த கோரக்கர் தான் நம்ம அந்த இருக்கார். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தாய் தகப்பன் இல்லாமல் சாம்பல்லேயே உருவானவர் தான் கோரக்கர் சித்தர். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரபஞ்சங்களாலேயோ பஞ்சபூதங்களாலேயோ அழிக்க முடியாத அஷ்டமா எல்லா சித்திகளுமே அவர் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு மகான் அவர் தான். ஸோ சீனாவில் இருந்தவர், அங்கே நிறைய கட்டுவார், தமிழ்நாட்டில் இருந்தவர், பழனி முருகரோடு கனெக்டில் இருந்தவர், போகரோடு கனெக்டில் இருந்தவர், காளிநாதரோட கனெக்டில் இருந்தவர். ஸோ பல சித்தரோடையே கனெக்ஷனில் இருந்தவர். பெரிய என்ன சொல்கிறது, பெரிய சக்தினா பார்த்தீங்கன்னாக்கா கோரக்க சக்தி தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த கலியுகத்தில் அவரோட பவர் இன்னும் இருக்குது, பலமாக இருக்குது. நினச்ச நேரத்தில் அவரால் கூடு விட்டு கூட மாற முடியும், அவர் நம்முடைய எண்ணத்தை அவரால் அக்செப்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி பெரிய பவர்ஃபுல்லான சமாதினாக்கா என்னோட தனிப்பட்ட ஆய்வில் நிறைய போய் பலனடைஞ்சு போக வச்சு பலனடைஞ்சவங்களான இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நாகப்பட்டினம் ஓடிக்கு கோரக்கர் சமாதி. ஸோ விருப்பப்பட்டவங்க அங்கே போயிட்டு வரலாம். மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா ஆயில் நட்சத்திரக்காரரும் போயிட்டு வரலாம். ஏன்னா ஆயிலத்தில் வந்து உதித்ததுனால ஆயில் நட்சத்திரம் போயிட்டு வரலாம், ரொம்ப நல்லது.
அரங்கத்திற்கு வந்திருந்து எங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான முறையில உங்களுடைய அனுபவத்தையும் பதிலையும் சொன்னீங்க. நன்றி.
நன்றி.